ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடம் பன்னிரெண்டு தனியார் வணிகரின் இறுதி கணக்குகள் பார்ட்டு ஒன்று. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வியாபார கணக்கு எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்கான மாதிரி படிவம் பார்க்க போகிறோம். இப்போ வியாபார கணக்கினோட மாதிரி படிவம் இதான். நான் டேஷ் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வியாபார கணக்கு. அவங்க ஏதாச்சும் ஒரு பேர், வருஷம், தேதி இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதை நம்ம எழுதி நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வியாபார கணக்கு அப்படின்னு நம்ம எழுதணும். இதில் வந்து பற்று சைடு, வரவு சைடு, பற்று சைடு விவரம் தொகை தொகை, வரவு சைடு விவரம் தொகை தொகை இருக்கும். இப்போ பற்று சைடு என்னென்ன வரும், இப்போ இதில் வந்து பற்று சைடு என்னென்ன வரும், வரவு சைடு என்னென்ன வரும்னு கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு தான் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா பயிற்சி கணக்கு, அந்த கணக்குகளை நம்மளுக்கு தீர்வு காண முடியும். இப்போ பற்று சைடு என்னென்ன வியாபார கணக்கில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க சரக்கிருப்பு, கொள்முதல், கொள்முதலோட கொள்முதல் திருப்பத்தை கழிக்கணும், நேரடி செலவுகள். இப்போ நேரடி செலவுகள் என்னென்ன இருக்குது? இப்போ நம்ம ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறோம்னா ஃபேக்ட்ரிக்குள்ளே என்னென்ன நடக்குதோ, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே நேரடி செலவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நேரடி செலவுகள்னால் என்னென்ன இருக்குது? உள் ஏற்றிச்செல் செலவு, கூலி, துறைமுக கட்டணம், உள் நுழைவு வரி, உரிமைத்தொகை, இறக்குமதி வரி, உற்பத்தி செய்த சரக்கின் அடக்க விலை. இப்போ இந்த சைடு வந்து உங்களுக்கு அந்த சைடு அதிகமாக இருந்து இந்த சைடு கம்மியாக இருந்து ஆன்சர் கண்டுபிடிச்சோம், டெபிட் பற்று சைடு வந்துச்சு அப்படின்னா அது மொத்த லாபம். இப்போ வரவு சைடு என்னென்ன இருக்குது? விற்பனை, விற்பனையோட விற்பனை திருப்பத்தை கழிக்கணும், இறுதி சரக்கிருப்பு. அப்போ இந்த சைடு அதிகமாக இருந்து இந்த சைடு உங்களுக்கு அமௌண்ட்டு கிடச்சிச்சு அப்படின்னா மொத்த நட்டம். இதுதான் வியாபார கணக்கினோட மாதிரி படிவம். இதை வச்சு தான் நம்ம வியாபார கணக்கு போடணும். இப்போ பயிற்சி கணக்கு ஒன்று பார்க்க போகிறோம். சஞ்சய் இன் ஏடுகளில் முப்பத்தி ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்கான வியாபார கணக்கினை தயாரிக்கவும். விவரம், தொகை, ச தொடக்க சரக்கிருப்பு ஐநூற்றி எழுபது, விற்பனை இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு, விற்பனை திருப்பம் அறுபது, கொள்முதல் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு, கொள்முதல் திருப்பம் தொண்ணூறு, இறுதி சரக்கிருப்பு எண்ணூற்றி அறுபது. இப்போ வந்து நம்ம படிவம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை வச்சு எது பற்று எது வரவு சைடு வரணும் அப்போ நம்மளா கண்டுபிடிக்கணும். இப்போ தொடக்க சரக்கிருப்பு எந்த சைடு படிவத்தில் பார்த்தோம்? பற்று சைடு. விற்பனை அப்படிங்கிறது வரவு சைடு, விற்பனை திருப்பம் அப்படிங்கிறது வரவு பக்கம், கொள்முதல் அப்படிங்கிறது பற்று பக்கம், கொள்முதல் திருப்பத்தும் பற்று பக்கம், இறுதி சரக்கிருப்பு வரவு பக்கம். இப்போ வந்து கொள்முதல் திருப்பத்தை பற்று பக்கம் எப்படி போடுவோம்? கொள்முதலோட கழிப்போம். விற்பனை திருப்பத்தை வரவு சைடு எப்படி போடுவோம்? விற்பனையோட கழிப்போம். இந்த மாதிரி தான் இதை கணக்கு தீர்வு காண முடியும். அடுத்தது தீர்வு எப்படி பார்ப்போம் போடலான்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம கணக்கை பார்த்தோம், அதுக்கான தீர்வு. இப்போ நான் அதில் என்ன சொல்லியிருக்காங்க, படிவத்தில் நாளோடு முடிவடையும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வருஷம் தேதி எதுவுமே கொடுக்கல. இப்போ இந்த கணக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சஞ்சயின் ஏடுகளில், நீங்கள் புக்கை பக்கத்தில் வச்சுக்கோங்க, நான் படிக்கும்போது ஒவ்வொன்றா படித்து இந்த தீர்வையும் பார்த்து நீங்கள் உங்கள் நோட்டில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வந்து சஞ்சயின் ஏடுகளில் முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான வியாபார கணக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன போடணும், மேலே ஹெட்டிங் மாதிரி இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளுக்குரிய வியாபார கணக்கு போட்டாச்சு. இது பற்று சைடு, அது வரவு சைடு. பற்று சைடு என்ன வரும், விவரம் தொகை தொகைன்னு ரெண்டு தொகை காலம் வரும். வரவு சைடும் விவரம் தொகை தொகைன்னு ரெண்டு தொகை காலம் வரும். இப்போ நம்ம அதிலே புக்கில் என்ன எழுதிட்டோம், எதது பற்று எதது வரவு சைடுன்னு வரும் நம்ம எழுதி வச்சுட்டோம். அதை வச்சு நம்ம இப்போ போட போகிறோம். தொடக்க சரக்கிருப்பு எந்த சைடு வரும், பற்று சைடு. எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க, ஐநூற்றி எழுபது. அடுத்தது கொள்முதல் பற்று சைடு பதினஞ்சாயிரத்தி எட்நூறு. கொள்முதல் திருப்பம் பற்று சைடு தொண்ணூறு. அப்படியே போட்டுடலாமா? என்ன செய்யணும், அதை கொள்முதலோட கொள்முதல் திருப்பத்தை கழிச்சு போடணும். இப்போ பதினஞ்சாயிரத்தி எட்நூறோட தொண்ணூறை கழிச்சோம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி பத்து. ரைட், அவ்வளோதான். இது மூணு கொடுத்துருக்காங்க, மூணு போட்டாச்சு. அடுத்தது விற்பனை எந்த சைடு வரும், இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு. வரவு சைடு வரும் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு. அடுத்தது விற்பனை திருப்பம். விற்பனை திருப்பத்தை என்ன செய்வோம், விற்பனையோட கழிப்போம் அறுபது. இப்போ இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுல அறுபது போச்சுன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது. இறுதி சரக்கு இருப்பு அப்படிங்கிறது எண்ணூற்றி அறுபது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இது எப்பொழுதுமே கடைசி வரைக்கும் ஒரே இதுதான். தொடக்க சரக்கு இருப்பு பற்று சைடு, இறுதி சரக்கு இருப்பு வரவு சைடு. அதே மாதிரி கொள்முதலும் பற்று சைடு, விற்பனை வரவு சைடு. கொள்முதல் திருப்பமும் பற்று சைடு. ஆனால் அதில் ஒரு சேஞ்ச் என்ன இருக்கும், கொள்முதலோட நம்ம கழிச்சு போடுவோம். அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த சைடு கூட்டும்போது எந்த சைடு அதிகமாக இருக்குது, இந்த சைடு வரவு சைடு இருபத்தி ஏழாயிரம் வருது. அதையே அதுக்கு நேராக பற்று சைடும் இருபத்தி ஏழாயிரம் அப்படின்னு போட்டுட்டு போட்டதுக்கப்புறம் க இது மேலே இருக்கிற பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி பத்து ஐநூற்றி எழுபது ரெண்டையும் கூட்டி இருபத்தி ஏழாயிரத்தோட கழிச்சோம் அப்படின்னா வர்றது பத்தாயிரத்தி எழுநூற்றி இருபது. அதுதான் நமக்கு என்னது, மொத்த லாபம். இப்போ நம்ம வியாபார கண கணக்கு கண்டுபிடிச்சி நமக்கு என்ன கிடைக்குதோ அதுக்கு பேர் நம்ம பற்று சைடு வந்தால் மொத்த லாபம், வரவு சைடு வந்தால் மொத்த நட்டம். நன்றி.